Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உளுத்தங்கஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். உளுத்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நான் இந்த சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாவு கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன், அதனால் இவ்வளோ தண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உளுத்த மாவு வந்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம். சரி
ம்.
சரியா, இதை காமிக்காத.
ம்.
தண்ணி கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கச்ச கொச்ச உடனே இந்த மாவு எடுத்து ஊற்றி தொழ வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாவு நான் எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து உளுத்து மாவு தான் இது. வந்து இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் ஊற்றி தொழுவத்துக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு நல்லா தொழவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கைவிடாமல் நல்லா தொழவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், நல்லா தொழவிட்டே இருக்கலாம். மூணு ஏலக்காவும் நசுக்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இது கூட சேர்த்து தொழவிக்கலாம். உளுந்தங்கஞ்சிக்கு வந்து தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இனிப்புக்கு வந்து வெல்லம் போட்டுக்கிறோம். உங்களுக்கு நிறைய இனிப்பு வேணும்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பொறுமையாகவே வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா பொங்கி பொங்கி வருது, இல்லை நீங்கள் தொலைவிக்கிட்டே இருக்கணும். உளுந்துடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா தொழவி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது அங்கே கொச்சிக்கிட்டே இருக்குது. தேங்காயில் வந்து வெல்லம் போட்டு கலந்து வச்சுக்கிறேன். அந்த கேப்பில் அதையே கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் போட்டு நல்லா தொழவிக்கலாம்.
டேஸ்ட் எடுத்து கொடுத்துக்காக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் இனிப்பு தான், இந்த மிளகாத்தூளை மட்டும்.
தேங்காவும் சேர்த்துக்கலாம்.
அடுத்து தேங்காய் திருவி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி வந்து நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sai green vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.